கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷராசி, துவாதசி திதி, காலை ஒரு மணி ஏழு நிமிஷம். மீனிங் நேற்று நைட்லேருந்து இன்றைய நாள் இரவு பத்து மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் துவாதசி திதி. இந்த நாள் வந்து நேற்று நிர்ஜலமாக யாரெல்லாம் உபவாசம் இருந்தீங்களோ இன்றைய நாள் காலையில் சுவாமியுடைய தீர்த்தத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் உங்கள் பாராயணத்தை முடிக்கலாம், தப்பு கிடையாது. Kanni ராசி அல்லது Kanni லக்னம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிலவு காலையிலே கொஞ்சோண்டு, அதாவது முக்கியமானது எண்ணெய் தடவுறதுங்கிறதே ஒரு பரிகாரம் தான். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் லைட்டாக வந்து நீங்கள் உச்சிக்கு வச்சுட்டு போகிறதே ஒரு பரிகாரம் தான். இதை மட்டும் பண்ணுங்கள், டென்ஷன் குறையும், மறதியிலேருந்து வெளியே வருவீங்க, அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். சரி, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு அமோகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் number one Mithunam, number two Thulam, number three Kumbham. இந்த மூன்று ராசி அல்லது லக்னங்களுக்கு அற்புதமாக இருக்குது. யாரெல்லாம் ஓரளவுக்கு கவனமாக இருக்கணும், ஏன்னா சனி பார்வைங்கிறது கொடூரம் தான். அது யாரெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னா மேஷம், Simmam, Dhanushu கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருக்கு பண வரவுகள் இருக்கும் ப்ளஸ் செலவுகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்பர் ஒன் விருச்சிகம், நம்பர் டூ Mithunam, நம்பர் த்ரீ Kadagam. சரி, மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது சார்னா பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லலாம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்தில் அந்யோன்யத்தை பாதுகாப்பது மட்டும்தான் உங்களுடைய தலையாய கடமை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு கேத்துக்கள்ங்கிறது நிலக்கிரகங்கள். அதே மாதிரி சுபகிரகம் குரு வக்கரம் அடைஞ்சிருக்கு. உட்காந்துருக்கக்கூடிய வீடு செவ்வாய் வீடு. தேவையில்லாத டென்ஷன், ப்ரெஷர், அதாவது எண்ணங்கள் வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். அதே மாதிரி செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன்னு சொல்லுவோம். நம்ம செய்திருக்கக்கூடிய நல்லது என்ன, கெட்டது என்ன, இந்த மாதிரி உட்காந்து ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி திங்க் பண்ணுறதுக்கு அற்புதமான நாள். முக்கியமான முடிவுகள் எது எடுத்தாலும் சரி ரகசியமாக அதை செயல்படுத்துனீங்கன்னா வெற்றி உங்கள் வசமாகும். ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் ஸ்கை ப்ளூ. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான மாற்றங்கள் இரவு நேரத்தில் நடக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் ஒரு மாதிரி டென்ஷன் உள்ள பயங்கரமாக இருக்கும். யாரையாவது அதை கேட்டே ஆகணும், நான் அவரை சும்மா வரமாட்டேன் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு இந்த உள்ள வந்து மனசுக்குள்ள அந்த கோவம் இருக்கும். ஆனால் அதை வெளிப்படுத்த முடியாமல் கஷ்டப்படுறது. எங்கே வெளிப்படுத்தினா உறவு முறிஞ்சிருமோன்னு ஒரு சின்ன பயம், இதெல்லாம் இருந்துட்டு இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், இன்றைய நாள் விட்டுருங்க, நாளைக்கு காலையில் ஆட்டோமேட்டிக்காக அது மாறிடும். அந்த மனசு வந்து லேஸ் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செலவுகள் கட்டுக்குள்ளே வைக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் டார்க் கிரீன் கலர். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு. பெரிய மனுஷங்களுடைய தொடர்பு, மூத்த பெண் மூலியமா லாபங்கள். மூத்த பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு, பெண்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தவங்களை கண்டிப்பாக ஒரு கிஃப்ட் கிடைக்கும். முக்கியமான தகவல்கள், தெரியாத தகவல்கள்லாம் வந்து இன்றைய நாள் உங்களுக்கு காதுக்கு வரும். ஸோ பேசிக்லி நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் யோகமான நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எடுத்த காரியங்களில் பெரிய வெற்றி உண்டு. நேர்மையான விஷயத்துக்கு மட்டும்தான் நீங்கள் அதாவது கை கொடுக்குற மாதிரி வரும். எதுவாக இருந்தாலும் சரி, பெரிய பாதிப்பு, பெரிய நெகட்டிவான விஷயங்கிற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. எல்லாத்துலேயுமே சாலச்சிறந்த மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான விஷயங்கள்லாம் இன்றைய நாள் டக்கு டக்குன்னு நடக்கும். ஆனால் போகிற பாதை தெரியலையேன்னு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். உங்கள் பாதை இன்றைய நாள்ன்றது கண்டிப்பாக மாறும். ரொம்ப முக்கியமாக முருகனை மனசார வணங்கிட்டு, அதுவும் பழனி முருகனை மனசார வணங்குங்க. நீங்கள் எவ்வளோ ஒரு மோசமான நிலைமை இருந்தாலும் கண்டிப்பாக மாறக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு. ராசியா நிறம் கோமேதகம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கன்ஃபியூஷன்னா ஒரே விஷயம்தான். இன்றைய நாள் தேவையில்லாத கன்ஃபியூஷன் சில பேருக்கு மறைமுகமான பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகலாம். சில பேர் கொடுக்க வேண்டிய கடனை திருப்பி கொடுக்க முடியாமல், பதில் சொல்ல முடியாமல் சின்ன சின்ன கஷ்டங்கள் வரலாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் மூலியமாக ஒரு ரொம்ப முக்கியமான ஹீட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்றைய நாள் வரக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி, நிம்மதி, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக நடக்கும். ஆனால் டென்ஷன் ஆவீங்க. இன்றைய நாள் நீங்கள் பார்க்குற மனுஷங்க எல்லாமே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிற மாதிரியே இருப்பாங்க. ரொம்ப நுணுக்கமாக இது என்ன அது என்ன நோண்டுற மாதிரி ஆட்களாக இருப்பாங்க. புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நீங்கள் எடுத்து விளக்குனா தான் உங்களுக்கு புரியுங்கிற மாதிரி இருக்கும். இன்றைய நாள் கோவத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் காரியத்தில் ஜெயிச்சிடலாம். சிம்பிள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு வயிறு உபாதைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் காரம் புளி இது ரெண்டுத்தையும் கம்மி பண்ணிங்கனாவே உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும், பேச்சில் கவனமாக இருக்கணும். மற்றவங்களை தயவு செய்து இன்றைய நாள் டவுட் படாமல் இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஹே ரொம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டிசைன் அண்ட் ஆர்கிடெக்சர் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் கற்றுக்கணும்னு இருக்கீங்களோ நல்லாயிருக்கும். ஆன்மீகத்தில் சித்தர்கள் மேலே அதிக அளவு கடந்த ஒரு பற்று இன்றைய நாள் உருவாகும். அதனால் அதெல்லாம் இன்றைய நாள் பண்ணிங்கன்னா பெரிய மாற்றங்கள் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். எல்லாரும் ஏதாவது முக்கியமான விஷயம் பேசணும், இந்த நாள் வீட்டில் உட்காந்து பேசுனீங்கன்னா சங்கடமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஆஃபீஸ்க்கு போய் உட்காந்து பிளான் பண்ணுறது நல்லது. எந்த விஷயத்தையுமே நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பக்குவமாக பண்ணணும், ரொம்ப கரெக்டாக பண்ணணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ஷன் கொண்டு வரணும்னு ரொம்ப திங்க் பண்ணுவீங்க. ஆனால் அது எல்லாமே கண்டிப்பாக ஜெயிக்கும், அதில் பாதிப்பே கிடையாது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய conceptually you are correct, but என்னென்னா எக்ஸிக்யூஷன் லெவலில் சில விஷயங்கள் கோட்டை விடுற மாதிரி இருக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய நெகட்டிவிட்டின்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. நிறைய விஷயங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் செந்தூர நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுல ஒரு படபடப்பு, ஒரு டென்ஷன், ஒரு விரக்தி, ஒரு கோபம், ஒரு சன்னியாசி மாதிரி மைண்டு, இதெல்லாம் இருக்கக்கூடிய நாட்கள் இருக்கு. வண்டி வாகனங்களில் கவனமாக போங்க. சில பேருக்கு இடது காது அல்லது கை சுளுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடைபெறும். கொஞ்சம் பார்த்துக்குங்க. தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது, இல்லைன்னா ஏதோ ஃபோனில் வந்து விளையாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். அதாவது கவனம் சி சிதறிச்சுன்னா பிரச்சனை ஆகிடும். அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் கவனமாக பார்த்துக்கொள்ளக்கூடிய நாள். யாரோ யாரோ சொல்கிறாங்க, யாரோ பணம் அனுப்ப சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் இந்த நாள் போனீங்கன்னா சில விஷயங்கள் ஏமாறுற மாதிரி கூட நடக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்களில் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு பேச்சில் கவனம் தேவை. கோபமாக எந்த விஷயத்தையும் கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டாம். சந்தோஷத்தில் ரொம்ப அதிகமாக பேசிட வேண்டாம். இன்னொன்று, இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதனால் நெகட்டிவாக நீங்கள் சொன்னீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அதனால் நெகட்டிவிட்டியை கட் பண்ணுறது நல்லது. இந்த இன்னொன்று, லக்னம் அல்லது ராசியிலேயே ராகு போகிறது. ராகு என்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி. அதனால் பொதுவாக இந்த நாள் சளி தொந்தரவுகள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உணவில் கவனம் தேவை. முக்கியமான விஷயங்கள்லாம் தள்ளி போய் நடக்குதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க, நல்லபடியாக நடக்கும். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.